போயா, நீ மூவ் பண்ணியா, வண்டி மூவ் பண்ணு கணேசு, லைட்டாக மூவ் பண்ணு, என்ன மூவ் பண்ணு மூவ் பண்ணு மூவ் பண்ணு, ஆடிட்டாங்க பேர். தற்போது நடுமாட்டு வண்டி பந்தயம் நடந்து கொண்டிருக்கிறது. ரொம்ப ஒட்டி வராத ஆடுறான்.
மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா? ஒன்றல்ல இரண்டல்ல 28 வண்டிகள். முதலாவதாக வந்து தூத்துக்குடி மாவட்டம் கடம்பூர் கருணாகரராஜா இணைய செல்கின்றார். கார்போடுமே கார்போடுமே. இரண்டாவதாக வந்து தூத்துக்குடி மாவட்டம் உதயம் துறை பாண்டியன் நாளந்துள்ளா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டம் கடம்பூர் கருணாகர ராஜா. இரண்டாவதாக வந்து புதுக்கோட்டை மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டம் புதூர் கார்த்திக் அறந்தாங்கி. மூன்றாவதாக வந்து நாளந்துலா உதயம் பாண்டியன். நான்காவதாக வந்து மதுரை மாவட்டம் வெள்ளாளப்பட்டி. கார்போடுமே அட கார்போடுமே வீடு ஒன்றல்ல இரண்டல்ல 28 வண்டிகள். தூத்துக்குடி மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? தூத்துக்குடி மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? மறவர் கவிஞர் குலமா? கடுமையான போராட்டம். யார் மெதுவா, யார் மெதுவா? முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் கடம்பூர் கருணாகர ராஜா. கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தினேஷ் கார்த்தியா. மூன்றாவது வந்து தூத்துக்குடி மாவட்டம் நாலந்துலா உதயன் துறை பாண்டியார். யார் மெதுவா, யார் மெதுவா? ஒன்னும் அவசரப்படாது.
கயிறு வேட்டில் அந்த கல் நடுவால உள்ள கல்லில் ஏற்றுறான்.
நாலாவது தொட்டத்து ராஜா எதிரணி பெற்று முதல் பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டம் கடம்பூர் கருணாகர ராஜா. இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தினேஷ் கார்த்தி. மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம். கடுமையான போராட்டத்திற்கு முதல் பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா தேனி மாவட்டமா? போடுமே போடுமே திருநெல்வேலி மாவட்டமா? கடுமையான போராட்டம். முதலாவதாக வந்து ஒரு தூத்துக்குடி மாவட்டம் கடம்பூர் கருணாகர, தூத்துக்குடி மாவட்டம் கடம்பூர் கருணாகர ராஜா. கருப்புமே அப்புறம் இரண்டாவது வந்து புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தினேஷ் கார்த்தி. மூன்றாவதாக உதயம் துரைப்பாண்டியன் நாளந்துலா. நான்காவது வந்து மதுரை மாவட்டம் வெள்ளாளப்பட்டி மகா விஷ்ணுவா, மதுரை மாவட்டம் அமனியா பிரமா. கார்போட்டுமே கார்போட்டுமே. தேனி மாவட்டம் ஆன மலையான் கட்டியா ஏர்ணம் பட்டியா? கடுமையான போராட்டம். நான் பைக் எடுத்துக்கோ. அப்புறம் பைக்கு எதிரணி பட்டியா? ஒன்றல்ல இரண்டல்ல 28 வண்டியா.
நடந்து முடிந்த பெரிய மாட்டில் முதல் பரிசு தட்டிச் செல்ல மாடு அவனியாபுரம், இரண்டாவது பரிசினை தட்டிச் செல்ல மாடு வெள்ளையபுரம், மூன்றாவது பரிசினை தட்டிச் செல்ல மாடு நாகப்பந்தார் என்ற முத்துராமலிங்கம் சட்டமன்ற உறுப்பினர் போராடி கொண்ட கருப்பர்கிறார். தற்சமயம் 28 வண்டியால் முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் கடம்பூர் கருணாகரராஜா, இரண்டாவதாக உன்னைக்குமார் திருநெல்வேலி மாவட்டம் நாளந்துலா உதயன் பாண்டியனா, புதுக்கோட்டை மாவட்டம் தினேஷ் கார்த்தியா. கடுமையான போராட்டத்தின் பிறகு நான்காவது கிளியூர் கிளியூர் ஆவி நாராயணன் அடைக்கப்பட்டார். கடுமையான போராட்டம். முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் கடம்பூர் கருணாகரராஜா, இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தினேஷ் கார்த்தியா, நான்காவதாக உன்னதமாக உதயம் துரைப்பாண்டியன் நானும் சுனா, ஐந்தாவதாக திருச்சி ஆவி நாராயணன் அழைக்கப்பட்டார். ஆறாவதாக வெள்ளாளபட்டி, ஏழாவதாக புதுக்கோட்டை பூமி அப்பார். கடுமையான போராட்டம். எட்டாவதாக வெள்ளமிச்சான் பங்கேற்றார்.
அண்ணன் பக்கம் சாந்தியா உட்காந்துக்க.
மைக் டவுன் மாப்பிள. நடந்து கொண்டிருக்கின்ற நடுமாட்டு வண்டி பந்தயத்திலே முதல் லாபத்தாக வந்து கொண்டிருப்பது SPSP K Karunakaraja இளைய ஜமீன்தார் கடம்பூர். இரண்டா யாரு யாரும் சண்டை போடாது, யாரும் சத்தம் போடாது, யார் யாரும் மாடு ஓட்டுறாங்க, யாரும் வழக்கடிக்காதீங்க, யாரும் வழக்கடிக்காதீங்க, யாரும் பேசாதீங்க. கணபதி என்ன பேச வேணாம், கணேசன் பேச வேணாம், யாரும் பேச வேணாம். யாரா இருந்தாலும் மாடு திறமையில ஓட்டிக்கங்க, யாரும் வழக்கடிக்காதீங்க. கணபதி என்ன கணேசன் நீங்க உள்ளோட்டாளி பேசாத, உள்ளோட்டாளி பேசாத. அவங்களுக்கு எவ்வளவு திறமைக்கு மாடு ஓட்டிக்கங்க, திறமைக்கு தான் பரிசு, திறமைக்கு தானே பரிசு. நடந்து கொண்டிருக்கின்ற நடுமாட்டு வண்டி பந்தயத்திலே முதல் லாபத்தாக வந்து கொண்டிருப்பது SPSP K Karunaraja இளைய ஜமீன்தார் கடம்பூர். இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு ஆரிய நாராயணசாமி அடைக்கப்பட்டார். கிளியூரா புதிய துரைப்பாண்டிய நாயா சொல்லாம தினேஷ் கார்த்திக் அறம் தாங்கியா, கே அம்பா கே புது பட்டியா, எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியா புறமா, ஆனந்தத்தேவர் வள்ளியூரா, ஆறுதலில் நேற்று எதிரணை பற்றிய செல்லப்பாண்டியன் வெள்ளமட்டம் பட்டியா. கடுமையான போராட்டம். 15 ஓட்டுனா ஓட்டுனாயா, ரெண்டு கல்லு பத்தலையா, ரெண்டு கல்லு பத்தல. கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு கடம்பூரா புதுப்பட்டியா, கடம்பூரா புதுப்பட்டியா, கடுமையான போராட்டம். கடம்பூரா புதுப்பட்டியா, நாலு துள்ளாமோ திருச்சியா, கடுமையான போராட்டம். நடந்து கரெக்டா நம்ம பேரை பார்த்தா சொல்லணும்.
ஆ வேணாம், ஓரம் கட்ட இடமே இல்லை. ஓரம் கட்டிட்டா பின்னால் வர முடியாது.
யாரு யாரும் மாடு போடு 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 போடு. வலது பக்கம் பஸ் நிக்குது, பஸ் நிக்குது, பஸ் நிக்குது. முதல் லாபத்தாக வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டம் கடம்பூர் இளைய ஜமீன்தார் CSPK Karunaraja. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் அப்பளம். மூன்றாவதாக திருச்சி ஆரிய நாராயணசாமி அடிக்கப்பட்டார் திருச்சி கிளியோர்.
ஏய், அவன் முன்ன பார்த்து வண்டி ஓட சொல்றான்.
ஏய் சைடில் உரைச்சிடாதடா டே.
சைடு ஒட்டி விட்டுறாதடா.
நான்காவதாக வந்து கொண்டிருப்பது எஸ்.கே.
விளங்க போயிடுங்க.
மோகன் சாமிக்குமார் ரமணியாபுரம். நடந்து கொண்டிருக்கின்ற நடுமாட்டு வண்டி பந்தயத்தை முதலாவதாக வந்து கொண்டிருப்பது SPK Karunaraja இளைய ஜமீன்தார் கடம்பூர். இரண்டாவதாக அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் அம்பலம். மூன்றாவதாக எஸ்.கே. மோகன் நாராயணசாமி அடைக்கப்பட்டார் திருச்சி கிளியூரா.
கடுமையான போட்டி.
கணபதியா கணேசனா? கடுமையான போராட்டம். சக்கரவாணியா கணபதியா கணேசனா? தூத்துக்குடி மாவட்டமா? சத்தம் போட்டுங்க. நடிக்க கூடாது, நடிக்க கூடாது.
முதல் 3 இடங்களுக்கு கடுமையான போட்டி நடக்கிறதுனால நம்ம பின்னால் உள்ள காளைகளை காட்ட முடியல. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. இங்கே முதல் 3, 4, 5 இடங்களுக்கு கடுமையான போட்டி. நம்ம இப்போ பின்னால் பிரிஞ்சோம் அப்படின்னா நம்ம முன்னால் உள்ள மாடுகளை பார்க்க முடியாமல் போயிடும். அதனால் நம்ம முன்னால் உள்ள மாடுகளை மட்டுமே எடுத்துகிட்டு வரோம். இப்போ முன்னால் போய்க்க.
இதுக்கப்புறம் யாராவது ரெண்டு பேரும் வழக்கடிச்சீங்கன்னா ரெண்டு பேரும் மாட்டை நிப்பாட்டிக்கங்க. நடிக்காத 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 நடிக்காத.
இறங்கி மறிக்காதே, மறிக்காதே, தலைமையிலே யார் மாடு மறிக்காம ஓட்டணும், மறிக்காம ஓட்டணும், மறிக்காம ஓட்டணும், யாரும் மறிக்க கூடாது. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது எஸ்பிஎஸ்பி கருணாராஜா இளைய ஜமீன்தார் கடம்பூர். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம். கமிட்டி சொன்னாங்க, நான் சொல்லிட்டேன். மறிக்காம மாடு ஓட்டுங்கன்னு சொல்லிட்டேன். திறமைக்கு தானே மாடு ஓட்டணும், திறமைக்கு தானே பரிசு. ஏன் வழக்கடிக்கிறியா?
போ போ போ, நீ பின்னால் பார்க்காத.
ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா உங்களுக்குள்ள அங்க பாத்துக்க, உங்க ஏரியாவில பாத்துக்கோங்க. இங்கெல்லாம் வந்து எதுவும் வழக்கடிக்காத, தயவு சொல்றோமே. தமிழ்நாட்டுல சிறப்பான நல்ல பெரிய வண்டி நடந்துகிட்டு இருக்கு. ஏன் போட்டு இது பண்ணிக்கிறீங்க? திறமைக்கு பரிசு. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது எஸ்பிஎஸ்பி கருணாராஜ இளைய ஜமீன்தார் கடம்பூர். இரண்டாவதாக எஸ்ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம். மறிக்காத யாரும் வரசு ஓட்டு, மறிக்காத யாரும் மறிக்க கூடாது, யாரும் மறிக்க கூடாது. மறிக்க போட்டு பைக் வண்டி, போட்டு பைக் வண்டி, போட்டு வண்டியா, போட்டு வண்டியா, போட்டு. கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பு. போட்டு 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 போட்டு.
ஆ தெரியுது தெரியுது. நடுவில் போ, நடுவில் போ.
சொல்லல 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 சொல்லல.
ஆ
கமிட்டி என்ன சொல்றீங்களோ அதான் இங்க முடிவு.
ஆ இல்லை வரேன்
பா பவான் எடுக்கணுமா?
நடுவில் போ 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 போ. இரு, கொஞ்சம் நேரம் எடுத்துகிட்டு போவோம்.
கமிட்டி சொல்லாம சொல்லிட்டான். கமிட்டி சொல்ல கமிட்டில பேசிக்க.
என்ன வண்டி எங்கனே வரங்கிட்டாங்க காமிச்சாங்களா? ஃபுல்லாக வரும், ஃபுல்லாக வரங்கிட்டு.
இங்க வரான் பாரு.
இந்த மாடு போனதோட ஏற்றி மேலே, இந்த மாடு போனதோட மேலே ஏற்றிரு ஏற்றி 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 ஏற்றி. நீ முன்னாலே பாரு, முன்னால் மாடு வரும். ஆ எடுத்துட்டேன் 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 போ. ஆ அப்படியே மட்டும் ஏற்றி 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 ஏற்றி. இந்த மாதிரி பின்ற இடத்துல இது பண்ண ஸ்லோ பண்ணாத. சைடு வாங்குறாங்க. முன்னால் போய் முன்னால் போய் முன்னால் போய் முன்னால் போய் சல்லுன்னு முன்னால் போய் சல்லுன்னு முன்னால் போய் முன்னால் போய். அண்ணன் வெள்ளமரிச்சாம்பட்டி செல்லப்பாண்டியன் ஓட்டும் காளைகள். இது ஒரு இங்கிட்டு ஓட்டுறது வந்து அது ஆறுதல் ஏசு தானே? எதுவனப்பட்டி. அது அவனியாபுரம் மோகன் சாமி குமார் அண்ணன் கோட்டையூர் கணேசன் ஓட்டுறது. போ கொஞ்சம் முன்னால் போ, கொஞ்சம் முன்னால் போ, கொஞ்சம் முன்னால் போ.
ஃபஸ்ட் மாட்டுக்கு போ. ஃபஸ்ட் மாட்டு பார்த்து பார்த்து வழுக்குது பாரு. ஆ எடுத்துட்டேன்.
ஏற்றி வருகின்ற சாரதி சக்கரபாணியா. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் அமராவதி வேலுக்கு சின்னம்பலா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்ஐஆர் மோகன் சாமிக்குமார். நான்காவது வந்து மாடு வெள்ளக்குத்தம்பட்டியை சேர்ந்த செல்ல பாண்டியார்.
அப்போ அடிச்சிருச்சா?
28 வண்டிகளிலே 4 வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டம் கடம்பூர் இளைய ஜமீன்தார் கருணாகரராஜா அவருடைய மாடு முதலாவதாக.
அப்படியே முன்னால் போ மாமா, நல்லா இருக்கும்.
ஓட்டு வருகின்ற சாதி சக்கரபாணி கர்படுமே. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் அமராவதி வேலுக்கு சொன்னப்பலா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்ஐஆர் மோகன் சாமிக்குமார். நான்காவது பரிசு பெறுவதற்கு வெள்ளக்குச்சாம்பட்டியா வெள்ளாரப்பட்டியா பள்ளி யூரா.
ம் போதும். அந்த சைடு போ, அந்த சைடு ஓரம்
கடுமையான போராட்டம். 28 பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டம் கடம்பூர் இளைய ஜமீன்தார் கருணாகரராஜா அவருடைய
அப்படி சைடில் கொஞ்சம் தூரம் போ, சைட்லேயே கொஞ்சம் தூரம் போ. கொஞ்சம் முன்னால் போ, கொஞ்சம் முன்னால் போ, கொஞ்சம் முன்னால், இன்னும் கொஞ்சம் முன்னால். ஆ அப்படியே.
மாவட்டம் அமராவதி
ம் போதும் விட்டுரு, போதும். மூணாயிரத்துக்கு. ஆ போட்டு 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 இழுத்து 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 இழுத்து. அவ்வளோதான் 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 அவ்வளோ.
ஏன் எனக்கு ஆறு தண்ணிக்கார ஊதார மாடு வரலாதா? சைடுல வந்திருக்குமானே, ஜாயிண்ட்ல வருதோ?
போட்டு போட்டு ஜாயினில் வருது. திடீர்னு பிரிச்சுட்டு ஆண்டா நமக்கு ஆபத்து. இரண்டாவது மூன்றாவது சாரி மூன்றாவது நான்காவது ஐந்தாவது இடங்களுக்கான கடுமையான போட்டி.
ஓகே, அடைக்கிறதுக்கு ரெடியா இருக்காங்க.
யாரு அதை அடக்கிறதுக்கு ஸ்லோவே பண்ணுறாங்களா? அடப்பாவிகளா. ஏ இந்த மாடை மறைச்சிக்கிட்டு அந்த மாடை போன்னு சொல்கிறாங்களா? இந்த மாடை மறைச்சிக்கிட்டு அந்த மாடை போன்னு சொல்கிறாங்க. ஆ வீடியோ போகுது, மாட்டை ஓட்ட சொல்லு. இந்த ஆறுனுக்கே விலக மாட்டேங்காங்க. ஆ ஆனால் ஊனா வீடியோ மட்டும் போன்னுக்குறாங்கப்பா. கொஞ்சம் முன்னால் போ.
டென்ஷன் ஆயிட்டியா? அப்புறம் அறிவிக்க மாட்டேங்காங்க. இல்ல ஏய், பரிசு இவனையா எடுக்கிறிய?
நாங்கள் அந்த மாடை எடுத்துக்கிருக்கோம்.
அப்புறம் எடுக்க.
போட்டு போட்டு அவங்க மறைச்சிக்கிறோம் தெரியும்.
ஆ இங்கிட்ட. ஆ போட்டு விடு, போட்டு போட்டு. நம்மள்ட்ட தான் வந்து போ போ போ. மாடு மட்டும் விடு. ஆ போட்டு போட்டு போட்டு. பிரிச்சாங்கன்னா முன்னால் போக ரெடியாக இருக்குங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. கணேசனை எல்லையில் வச்சு அடிச்சுட்டு வருவார். எல்லையில் வச்சு பிடிச்சிட்டு வருவார் கணேசனை. அவர் ஓட்டவே இல்லை, சும்மா வச்சு தான் கொண்டு வர்றாரு. கோட்டையூர் கணேசன்.
முன்னாடி போவோமா? பஸ் மாட்டேன் இருக்க.
ஆ பஸ் மாட்டு போயிரு, நேரம் பரிசுக்கு போயிருக்கேன் அது. ஏன்னா நம்ம பைக்கில் பிரேக் உடனே நிற்காது, வழுக்கும் அது.
முதலாவதாக SPSPK Karunakaraja இளைய ஜமீன்தார் கடம்பூர், இரண்டாவதாக அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் அப்பளம். இருக்கு பாருங்க பாருங்க. சத்தியம் சத்தியம் தான் ஓட்டுறாரு.
ஆ சரி போயிரு போ. ஆ போட்டு போட்டு போட்டு. தற்போது முதலாவதாக முதல் பரிசு கடம்பூர் கருணாகர ராஜா. போட்டு ஸ்லோ பண்ண. ஆ அடிக்க முயற்சி பண்ணவே மாட்டேக்காக. அதானே அவர் சோர்ந்துட்டாப்ல. அந்த இதில் பிரச்சனையிலேயே அவர் சோர்ந்துட்டாப்ல. அந்த பிரச்சனை பண்ணதுலேயே கொஞ்சம் இதாயிட்டா. போ போ முன்னால் போ, நீ போ, நீ திரும்பி பார்க்காத, திரும்பி பார்க்காத. அடிக்கிறாப்ல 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 அடிச்சுட்டாப்ல அடிச்சுட்டாப்ல. போயிரு போயிரு நீ போயிரு. அடிச்சுட்டாப்ல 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 நீ போயிரு. அடிச்சுட்டாப்ல சொன்ன மாதிரியே அடிச்சுட்டாப்ல. அவர் கடிச்சுட்டாப்ல. ஏ விலக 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 அண்ணா கோட்டை. அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான். மெது மெது மெதுவா போ, மெதுவா போ, மெதுவா போ, மெதுவா போ.
மூன்றாவதாக எஸ்கேஆர் மோகன் சாமி குமார் அவனியாபுரம்.
பத்து பத்து.